போதும், வாசிக்கிறத நிறுத்துங்க. போட்டியெல்லாம் இதோட முடிஞ்சது. இதுல யாரும் வெற்றி பெறல. மகாமந்திரியாரே,
சொல்லுங்க மகாராஜா.
எல்லாரும் இப்ப கைத்தட்டுற நிலையில இருக்காங்க. இங்க இருக்க யாருக்குமே ராஜகுரு தத்தாச்சாரியார் மகாராஜாவை அவமானப்படுத்திட்டாருங்கிற எண்ணம் துளி கூட இல்லாம தான் இருக்காங்க.
மன்னிக்கணும் மகாராஜா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. குருதேவர் கண்டிப்பா உங்களை அவமதிக்கணுங்கிறதுக்காக அப்படி பண்ணல. அவர் மனசுக்கு தோணுனதை சொல்ல முயற்சி பண்ணிருக்காரு. நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் மகாராஜா, திரும்பவும் குருதேவரை அரசவைக்கு வர சொல்லுங்க.
நீங்க சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு பண்டித ராமகிருஷ்ணா. குருவை நிச்சயமா அரசவைக்கு கூப்பிடணும், கண்டிப்பா கூப்பிடலாம். ஆனா அதுக்கு ஒரு நிபந்தனையும் இருக்கு. அந்த நிபந்தனை என்னன்னா, அவர் இங்க வந்து எல்லார் முன்னாடியும் ஏன் கிட்ட மகாராஜா கிருஷ்ணதேவராகிய என்னிடம் மன்னிப்பு கேட்கணும்.
என்ன?
ஏன்னா அவர் மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்காரு. இங்க இருக்கிற எல்லார் முன்னாடியும் இங்க இருக்கிற எல்லார் முன்னாடியும் மகாராஜாவான என் கிட்ட மரியாதை குறைவா பேசியிருக்காரு. அவர் நிச்சயமா மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். உடனே குருவை இங்க அரசவைக்கு திரும்பவும் வர சொல்லுங்க. மகாமந்திரியாரே, அவர் அழைக்க நேரடியா நீங்களே போங்க. நீங்களே போய் குருவை திரும்பவும் அரசவைக்கு கூட்டிட்டு வாங்க. அதுவும் என்கிட்ட மன்னிப்பு கேட்க, ஒரு மகாராஜா கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக கூட்டிட்டு வாங்க.
மகாராஜா, நானா?
ஆமா மகாமந்திரியாரே, நீங்க தான்.
சரி மகாராஜா.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர். மந்திரியாரே, மகாராஜாவோட நடவடிக்கையை பார்த்து வருத்தப்பட வேணாம். உங்களுக்கே தெரியும், இது நம்ம மகாராஜாவோட இயல்பான குணம் இல்ல. இது அவருக்குள்ள சேர்ந்திருக்கிற அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு மட்டும்தான் மகா மந்திரியாரே.
தம்பி போங்க, அந்த பக்கம் போங்க, போங்க.
தம்பி, நான் தான் சொல்றேன்ல, நான் போற வழியில நீங்க குறுக்க குறுக்க வரக்கூடாது.
அட மகாமந்திரியாரே, நீங்க எந்த பக்கம் போறீங்க?
நான் குருவை கூப்பிட போறேன்.
அண்ணா, அரசவைக்கு வர சொல்லி கூப்பிடுறது சேவகனோட வேலையாச்சே. அற்புதம், நீங்க இப்ப சேவகனோட வேலையும் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
என்னாச்சு மந்திரியாரே, நீங்க இன்னும் போகலையா?
இப்ப நான் குருவை கூப்பிட போக போறதில்ல.
ஏன் திடீர்னு என்னாச்சு?
பண்டித ராமகிருஷ்ணா, நான் ஒண்ணு இங்க சேவகன் இல்ல, மகா மந்திரி. என் பதவிக்கு எது மரியாதையோ அதை மட்டும்தான் பண்ணுவேன்.
மகா மந்திரியாரே, இதெல்லாம் பேசுறதுக்கு இது நேரம் இல்ல. தயவு செஞ்சு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க.
நீங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க பண்டித ராமகிருஷ்ணா. அப்புறம் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இப்போத்துல இருந்து கொஞ்ச நாளைக்கு நான் விடுமுறையில இருக்க போறேன்.
ஏ மந்திரியாரே நில்லுங்க, என்னாச்சு உங்களுக்கு?
ராமா, மந்திரி யாரோ கோவப்படுறாரு. இப்ப குரு கிட்ட பேச நீதான் போய் ஆகணும்.
ஆமா பந்து, கண்டிப்பா போய் தான் ஆகணும். இல்லைன்னா இந்த கோபத்தின் தீ விஜயநகரம் முழுக்க பரவி எல்லாத்தையும் அழிச்சிரும்.
வருண்மாலா, வருண்மாலா, நீ எங்க இருக்க?
என்ன விஷயம்? எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்க.
என்ன பதில் இது?
நீங்க எப்படி கேள்வி கேட்டீங்களோ அந்த மாதிரி தான் பதில் சொன்னேன்.
இப்ப நீ எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
பதில் சொல்லனாலும் ஏன் பதில் சொல்லன்னு திட்டுவீங்க, பதில சொன்னா ஏன் கத்துறன்னு கேக்குறீங்க.
அட கடவுளே, அட கடவுளே, இங்க என்ன நடக்குதுன்னே புரியலையே. அரசவையில இருந்து வீடு வரைக்கும் என்கிட்ட யாருமே முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க.
குருவே, ஒருவேளை உங்க முகமே அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எதுக்கும் ஒரு முறை உங்க முகத்தை கண்ணாடியில பாருங்க, பதில் கிடைக்கும்.
ஏய் முட்டாளுங்களா,
உண்மையதானே சொல்றோம், எதுக்கு அடிக்கிறீங்க?
என் சௌதாமினி தேவியோட கால் பூரா புண்ணாயிடுச்சு. நான் இப்ப போயே ஆகணும். நான் போய் அவளை உடனடியா பார்த்தாகணும். நீ ஒண்ணு பண்ணு, சீக்கிரம் போய் அந்த மஞ்சள் மருந்தை கொண்டு வா.
இப்ப உங்களுக்கு மருந்து வச்சு என்ன வேலை?
அவளுக்கு புண்ணு ஆயிருக்கு.
புண்ணா?
அப் புண்ணு ஆயிருக்கு. இங்க என் மனசெல்லாம் புண்ணு ஆயிருக்கு. இப்ப என்ன, இந்த வீட்டுல எனக்கு ஒரு மருந்து கூட கிடைக்காதா?
கண்டிப்பா கிடைக்கும். சமையல் அறையில வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வரேன். அப்புறம் அது கூட கத்தியும் எடுத்துட்டு வரேன்.
கத்தியா? கத்தி கத்தி எதுக்கு?
சுவாமி, கத்திய வச்சு கிழிச்சாதானே அந்த புண்ணு எங்க இருக்குன்னு பார்க்க முடியும், அங்கதானே மருந்து போட முடியும்.
நில்லு, இங்கேயே நில்லு, நானே போய்க்கிறேன்.
என் சௌதாமினி தேவியோட காலெல்லாம் புண்ணாயிடுச்சு. நான் என் கையால இந்த மருந்தை தடவி விட்டு எப்படியாவது சரி பண்ணிடணும். நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். உன் வாசலை தேடி நான் வந்தேன், என் காதலை உன்னிடம் தந்தேன்.
நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
மருந்து தடவை உனக்கு தான்.
யாருக்கு? அப்படியா?
உன் காலுக்கு மருந்து போடலன்னா அப்புறம் என்னோட மனசும் ஆறாது.
ம்
புரியலல்ல? நான் புரிய வைக்கிறேன். அன்பே சௌதாமினி, மருந்தை தடவணும்னா வந்துதானே ஆகணும் இல்லையா?
ம்
அப்பதான் என்னோட மனசு ஆறும். இதை பாத்தியா, உனக்கு மஞ்சள்ல செஞ்ச மருந்தை கொண்டு வந்திருக்கேன். உன் காயத்து மேல என் கையால தடவி விடுறேன். காட்டு காட்டு.
வேண்டாம், நீங்க தயவு செஞ்சு என்ன தொடாதீங்க. அரசவையில நீங்க இருக்கும் போதுதான் எனக்கு இந்த நிலைமை வந்துச்சு.
அப்போ சௌதாமினி,
இப்பவே இந்த இடத்தை விட்டு வெளியே போங்க.
இல்ல நான் மருந்தை தடவிட்டு போறேன்.
நான் உங்களை போட விட மாட்டேன்.
காலை காட்டு.
நான் உங்களை போட விட மாட்டேன்.
முட்டாள், முட்டாளா நீ? நான் கிளம்புறேன். தனியா கிடந்து சாவு.
நான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா குருதேவரை இன்னும் வர காணோமே. தயவு செஞ்சு குருதேவர் இப்ப எங்க இருக்காருன்னாவது சொல்லுங்களேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, இன்னைக்கு அரசவையில மகாராஜா எல்லாரும் முன்னாடியும் குருவை அவமானப்படுத்தினார் இல்லையா?
அதுக்கப்புறம் அவரால வெளிய தலை காட்டிக்கவே முடியல. ஆ, அவரு கிராமத்துக்கு போயிருக்காரு மருந்து தடவறதுக்கு. இப்ப வந்துருவாரு.
மன்னிச்சிரு பண்டித ராமகிருஷ்ணா, மொழிபெயர்ப்பு வேலையில இன்னைக்கு என்னால எந்த உதவியும் செய்ய முடியாது.
இல்ல இல்ல குருவே, நான் இங்க மொழிபெயர்ப்பு வேலைக்காக வரல. அது வந்து மகாராஜா என்ன சொல்லி அனுப்புனாருன்னா, நீங்க ஒரு தடவை அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டீங்கன்னா.
மன்னிப்பா?
எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு குருவே, அதுக்கப்புறம் எல்லாம் பழைய நிலைமைக்கு மாறிடும்.
சரி, கண்டிப்பா நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன். கண்டிப்பா மன்னிப்பு கேட்கிறேன். நீ கிளம்பு, நாம அரசவையில சந்திக்கலாம்.
ரொம்ப நன்றி குருநாதா, நான் உங்ககிட்ட இதைத்தான் எதிர்பார்த்தேன். உத்தரவு கொடுங்க. வணக்கம்.
வணக்கம்.
மணி, நாளைக்கு அரசவையில மகாராஜா கிட்ட எல்லாரும் முன்னாடி நம்ம குரு எப்படி மன்னிப்பு கேட்க போறாரு?
இவரை பார்த்தா உனக்கு என்ன தோணுது? இவர் மன்னிப்பு கேட்பாருன்னு நினைக்கிற?
நாளைக்கு நீங்களே மொத்த விஜயநகர மக்களோட பாப்பீங்க நான் எப்படி மன்னிப்பு கேட்க போறேன்னு பாருங்க.
நாளைக்கு குருவால ஏதோ ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
குரு வந்துட்டாரு. வணக்கம் குருவே.
விஜயநகரின் மகாராஜா, துளுவ வம்சத்தை சேர்ந்த ராஜாதி ராஜா கிருஷ்ணதேவராயர் வரார் வரார். மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க!
அமருங்கள். எப்படியோ ராஜகுரு என்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்துட்டாரு. ரொம்ப சந்தோஷம் குருவே. நீங்க இப்போ அரசவைக்கு வந்தது எனக்கு சந்தோஷம். இந்த அரசவையில என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
அப்படின்னா மகாராஜாவுக்கு அவரோட தப்பு புரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். மகாராஜா, எனக்கும் ரொம்ப சந்தோஷம். இங்க நான் என்ன காரணத்துக்காக வந்திருக்கேங்கிறது உங்களுக்கே தெரியும்ல?
எனக்கு நல்லா தெரியும், அதுக்கு சந்தோஷமும் படுறேன். நீங்க என்ன பண்ணணும்னு வந்திருக்கீங்களோ அதை நீங்க தாராளமா பண்ணுங்க. அரசவையில இப்போ எல்லாருமே இருக்காங்க, நீங்க கேளுங்க.
ஒருவேளை மகாராஜா எனக்கு ஏதோ பரிசு கொடுக்க போறாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி மகாராஜா, ரொம்ப நன்றி. ஏற்கனவே எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, இப்ப எனக்கு எதுவும் வேண்டாம்.
குருதேவர் ஏன் நேரடியா மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறாரு? ரெண்டு பேரும் எதை மனசுல வச்சுட்டு பேசுறாங்க?
ஒண்ணுமே வேணாமா? எனக்கு புரியலையே குருவே.
மகாராஜா, நீங்க உண்மையை புரிஞ்சுக்கிட்டீங்க, எனக்கு அதுவே போதும். இப்ப எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்.
நான் உங்களுக்கு இப்ப எதுவும் கொடுக்கல குருவே. நீங்க இப்ப அரசவைக்கு என்ன காரணத்துக்காக வந்திருக்கீங்களோ அதை பண்ணி முடிங்க.
கேளுங்க.
அப்படியா? கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறப்போ கேட்கறதுல என்ன அர்த்தம் இருக்கு?
அதுதான் குருவே, அத கேட்கறதுக்காக தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க. அத உடனே கேளுங்க.
எத? என்ன கேட்கணும்?
என்கிட்ட மன்னிப்ப கேளுங்க.
மன்னிப்பா? மன்னிப்பு கேட்கணுமா உங்ககிட்டயா?
ஆமா, நீங்க மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும்.
மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரே, நான் சொல்றத ஒரு நிமிஷம் நல்லா கேட்டுக்கங்க. எனக்கு என்னோட சுயமரியாதையை விட வேற எதுவுமே முக்கியம் கிடையாது. நான் இங்க மன்னிப்பு கேட்கறதுக்காக வரல.
குரு என்ன சொல்றாரு?
மகாராஜா, நம்ம குருதேவர் என்ன சொல்ல வர்றாருன்னா அவர்
பண்டித ராமகிருஷ்ண அவர்களே, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? மகாராஜாவுக்கு ஒண்ணுமே புரியாதா? ஒவ்வொரு முறையும் புரிய வைக்க முயற்சி பண்றீங்க.
இங்க பாரு சோமு.
போதும் பண்டிதர் ராமகிருஷ்ணா, ஒரு குற்றவாளிக்கு ஆதரவு கொடுக்க எந்த அவசியமும் இல்லை. நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன் குருவே. தண்டனை ரொம்ப மோசமா இருக்கும்.
என்ன?
அப்போ சரி மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரே, நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன், என்னோட தண்டனையை நீங்க அறிவிக்கலாம். ராஜகுரு தத்தாச்சாரியாருக்கு எந்த தண்டனையை கண்டும் பயம் இல்ல. என்னால இப்போ தண்டனையை கூட ஏத்துக்க முடியும், ஆனா மன்னிப்பு கேட்க முடியாது. ஏன்னா நான் மன்னிப்பு கேட்க போறது இல்ல.
நான் விஜயநகரத்து மகாராஜாவான கிருஷ்ணதேவராயர் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுக்க போறேன். விஜயநகரத்துடைய ராஜகுருவான தத்தாச்சாரியார என்னுடைய உத்தரவை மீறினதுக்காகவும் என்ன சபையில வச்சு அவமானப்படுத்தின குற்றத்திற்காகவும் மரண தண்டனையை அறிவிக்கிறேன்.
ராமா, தப்பே பண்ணாத குருக்கு மரண தண்டனை கொடுக்கறது மகா பாவம். இப்ப என்ன பண்ண போற ராமா?
தெரியலையே பந்து. ஆனா இது பெரிய பாவம், இது மகா பாவம்.
வாங்க குருவே.
ஞாபகம் இருக்கட்டும் மகாராஜா ஸ்ரீகிருஷ்ணதேவராயரே. ஒருவேளை ஒரு மகாராஜாவா இருக்கிறதுனால உங்களுக்கு தண்டனை கொடுக்கிற உரிமை இருக்குன்னா, ஒரு மனுஷனா இருக்கிறதுனால எனக்கு மன்னிப்பு கேட்க வேண்டாங்கிற உரிமையும் இருக்கு. இந்த தண்டனையை நான் ஏத்துக்கிறேன். ஆனா கண்டிப்பா மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க!
இங்க பாருங்க குருவே, நான் சொல்றது.
என்ன யோசிக்கிற ராமா? இப்ப என்ன பண்ண போற?
பந்து, இந்த பையனை பார்த்த நாள்ல இருந்து இது நாள் வரைக்கும் இவனுக்கும் மகாராஜா மனசுல திடீர் உதயமாயிருக்கிற கோபத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நம்புனேன். ஆனா இதுல முழுசா இறங்கி இவன் யாருன்னு சோதிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இவன் யாரு, இவனோட நோக்கம் என்னங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிற வர இவனை மகாராஜா கிட்ட நெருங்க விடாம தடுக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. ஆனா அது எல்லாத்துக்கும் முன்னாடி குருதேவரை நான் எப்படியாவது காப்பாத்தணும். ஆனா எப்படி?
அம்மா தாயே, இன்னைக்கு அரசவையில நடந்த காரியங்கள் அதோட பின்விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும் தாயே. நான் எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலைமையில மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
ராமா, நடந்ததெல்லாம் தப்பா இருக்கு. இது உனக்கு பெரிய தோல்வி ராமா.
ஆமா பந்து, எனக்கு இப்போ ஒரே ஒரு வழிதான் இருக்கு. எனக்கு நல்லா தெரியும் உங்களால நேரடியா இங்க வர முடியாது. ஆனா இப்ப நீங்க இங்க வராம இத சமாளிக்க முடியும்னு எனக்கு தோணல. அசம்பாவிதம் நடந்துராம காப்பாத்துங்க தாயே, எப்படியாவது காப்பாத்துங்க.